வணக்கம். VTM செய்திகளுக்காக Lalitha Arumugam. SRM institute of science and டெக்னாலஜியின் 20வது பட்டமளிப்பு விழா 2024 நவம்பர் 15ஆம் தேதி காட்டாங்குளத்தூரில் உள்ள டாக்டர் கணேசன் ஆடிட்டோரியத்தில் நடைபெற்றது. இதில் பேராசிரியர் மகேஷ் சந்திர மிஸ்ரா, சுகாதாரம் மற்றும் சமூக பராமரிப்புக்கான அங்கீகார மையத்தின் தலைவர், ATLS India சேர் மற்றும் முன்னாள் இயக்குநர், அகில இந்திய மருத்துவ அறிவியல் கழகத்தின் AIIMS புதுதில்லி தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். பொறியியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை, அறிவியல் மற்றும் மனிதநேயத்துறை, மருத்துவம் மற்றும் சுகாதார அறிவியல் துறை, மேலாண்மை துறை, சட்டத்துறை மற்றும் வேளாண் அறிவியல் துறை, ஆன்லைன் மற்றும் தொலைதூர கல்வி இயக்குநரகம் உட்பட 238 PhD ஆகியவற்றைச் சேர்ந்த சுமார் 10,848 மாணவர்கள், டி அறிஞர்கள், பல்வேறு துறைகளில் தங்கள் பட்டங்களை பெற்ற 207 மாணவர்கள் தங்கள் பாடப்பிரிவுகளில் முதல், இரண்டு மற்றும் மூன்றாம் தரங்களை பெற்றதற்காக பதக்கங்கள் வழங்கப்பட்டன. TMT பெயரில் என்டோவ்மெண்ட் விருது, சிறந்த வெளிச்செல்லும் MBBS மாணவருக்கான பச்சையம்மாள் பழனிமுத்து விருது, TMT சிறந்த வெளிச்செல்லும் MBBS மாணவருக்கான ஸ்வர்ணம் மற்றும் டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி விருது மற்றும் TMT SRM மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் சிறந்த வெளிச்செல்லும் BDS மாணவருக்கான லட்சுமி மற்றும் டாக்டர் ரங்கநாதன் பதக்கம் இந்த விழாவில் வழங்கப்பட்டன. ஆண்டு அறிக்கையை SRM ISTயின் துணைவேந்தர் முனைவர் சி. முத்தமிழ் செல்வன் அவர்கள் வாசித்தார். SRM ISTயின் நிறுவனர் அதிபர் டாக்டர் TR Parivendhar தலைமை வகித்தார். பட்டமளிப்பு விழா SRM ISTயின் சார்பு அதிபர் டாக்டர் ரவி பச்சமுத்து, சார்பு அதிபர் டாக்டர் பி. சத்யநாராயணன் உள்ளிட்டோர் முன்னிலையில் விழா இனிதே நடைபெற்றது.